AMN தொலைக்காட்சி நேயர்களுக்கு வணக்கம். ஆண்டாள் அருளிய திருப்பாவையிலே 16வது பாடல். நாயகனாய் நின்ற நந்தகோபனுடைய, நாயகனாய் நின்ற நந்தகோபனுடைய கோயில் காப்பானே, கொடி தோன்றும் தோரண வாயில் காப்பானே, மணிக்கதவம் தாழ்த்திரவ வாயில் காப்பானே, மணிக்கதவம் தாழ்த்திரவாய் வாயில் காப்பானே, மணிக்கதவம் தாழ்த்திரவாய் நாயகனாய் நின்ற நந்தகோபனுடைய கோயில் காப்பானே, கொடி தோன்றும் தோரண வாயில் காப்பானே, மணிக்கதவம் தாழ்த்திரவாய் ஆயர் சிறுமியரோமுக்கு அரை பறை மாயல் மணி வண்ணல் நெல்நிலேவாய் நேர்ந்தால் மாயல் மணி வண்ணல் நெல்நிலேவாய் நேர்ந்தால் தூயமாய் வந்தோ துயிலழப்பாடுவான் வாயால் முன்ன முன்னம் மாற்றாதே அம்மானி நேய நிலை கதவும் நீ கேளோரம் பாவாய் நேய நிலை கதவும் நீ கேளோரம் பாவாய் நாயகனாய் நின்ற நந்தகோபனுடைய கோயில் காப்பானே, கொடி தோன்றும் தோரண வாயில் காப்பானே, மணி கதவும் தாழ் திரவாய் நாயகனாய் நின்ற. அற்புதமான 16வது பாடல். 30 பாடல்களிலே முதல் 5 பாடல் நோன்பை பற்றி. மார்கழி திங்கள் மதிரிருந்த நன்னாளால் நாராயணனை நமக்கே பறித்தருவான், செய்யாதன செய்யும், தீங்கின்றி நாளெல்லாம் திங்கள் மும்மாறி பொழியும், வாழ உலகினில் பெய்திடாய், வாயினால் பாடி மனத்தினால் சிந்திக்க தீயினில் சூசாகும் பாவங்களெல்லாம் என்று முதல் 5 பாடல்களாலே நோன்பை பற்றி பார்த்தோம். அடுத்த 10 பாடல்களிலே பிள்ளா எழுந்திராய், பேய்ப்பெண்ணே, கோதுகலமுடைய பாவாய், மாமான் மகளே என்றெல்லாம் பெண்களை எழுப்பி கடைசியாக எல்லே இளங்கிளியே என்று சிறிய பெண்ணையும் எழுப்பி, அறிவுள்ள பேசத் தெரிந்த பெண்ணையும் எழுப்பி, இப்படியாக திருப்பாவையிலே 15 பாடல்களை பார்த்து முடித்து விட்டோம். இப்பொழுது அடுத்து யாரை எழுப்புகிறாள் என்று பார்த்தால் அருமையான செய்தி. ஏறக்குறைய திருப்பாவையிலே இதுவரை 15 பாடல்கள் பார்த்து விட்டோம். இப்பொழுது 16வது பாடல். இந்த பாடல் மட்டுமல்ல, இன்னும் வரக்கூடிய பாடல்களிலே கூட நாம் எழுப்பக்கூடிய பாடல்களாகவே பார்க்கிறோம். யாரை எழுப்புகிறார்? எல்லோரும் வந்து விட்டார்கள், அத்தனை பேரும் வந்து விட்டார்கள். பிள்ளைகள் எல்லாரும் பாவை களம் புக்கார் என்று சொல்ல நிலையிலே அத்தனை பேரும் வந்து கண்ணனை அழைத்து கொண்டு செல்ல வேண்டும். எனவே பாவைக்களம் போவதற்கு முன்னாலே இங்கே நாயகனாய் நின்ற நந்தகோபனுடைய கோயிலே வந்து நிற்கிறார்கள். இறைவனுடைய கோயிலே வந்து நிற்கிறார்கள். அந்த ஊரின் தலைவனாகிய நந்தகோபனுடைய மாளிகை வாசலிலே வந்து நிற்கிறார். சின்ன பெண்கள், ஆயிரக்கணக்கான பெண்கள் தலைமை ஏற்று நடத்துகிறாள் ஆண்டாள். நிமிர்ந்து பார்க்கிறாள். பெரிய கோபுரம், அப்படி பார்க்கிறாள். நாயகனாய் நின்ற நந்தகோபனுடைய கோயில், அந்த கோயிலை பார்க்கிறாள். அங்கே நந்தகோபனுடைய அற்புதமான மாளிகை தெரிகிறது. ஆஹா, அவள் நினைக்கிறாள், என்னுடைய தலைவனாகிய, என்னுடைய காதலனாகிய, என்னுடைய மணாளனாகிய கண்ண பரமாத்மா, அந்த கண்ண பரமாத்மாவை பெற்றெடுத்த நந்தகோபன், ஆனந்தத்தை விளைவிக்கக்கூடிய நந்தகோபன், 5 லட்சம் குடும்பத்தினுடைய பெண்களுடைய தலைவன் நந்தகோபன், அவன் நாயகனாக இருக்கிறான். இவனா நாயகன்? இல்லை, என்னுடைய கண்ணன் தான் நாயகன். எனவே நாயகனாய் நின்ற நந்தகோபனுடைய தலைவனாகிய நாயகனை, தலைவனாகிய கண்ணனை இந்த உலகத்திலே நிற்க வைத்த நாயகனாகிய நந்தகோபன், நாயகனாய் நின்ற நந்தகோபனுடைய கோயில், அருமையான மாளிகை. காப்பானே, அங்கே ஒரு காவல்காரன் நிற்கிறான். கோயிலுக்குள்ளே நுழைய வேண்டுமானால் காவல்காரனுடைய உதவி தேவை. கதவு சாத்தப்பட்டிருக்கிறது. நாயகனாய் நின்ற நந்தகோபனுடைய கோயில் காப்பானே. ஐயா கொஞ்சம் கதவை திறங்க. அவர் என்ன சொன்னாராம்? நான் உள்ளே விட்டு விடுகிறேன், அங்கே ஒரு இன்னொரு காவல்காரர் இருக்கிறார், அவரை பார்த்துக் கொள்ளுங்கள். கோயில் காப்பானே கொடி தோன்றும் தோரண வாயில் காப்பானே. அருமையான வாரணம் ஆயிரம் சூழ வலம் செய்து நாரணன் நம்பி நடக்கின்றான் என்பதில் பூரண பொற்குடம் வைத்து புறமெங்கும் தோரணம் நாட்ட கனாக்கண்ணன் சொல்வது மாதிரி கோகுலத்திலே எப்போ பார்த்தாலும் விழாக்கள் நடக்கும், எங்கு பார்த்தாலும் களி ஆட்டங்கள் நடக்கும். எனவே வீடு வாசல்களிலே தோரணங்கள் கட்டியிருப்பார்கள். இங்கே நந்தகோபன் மாளிகையிலும் தோரணம் கட்டியிருக்கிறார்கள். தோரணவாயில் காப்பானே மணிக்கதவம் தாழ் திறவாய். மணிக்கதவம், கதவுகளிலே மணி பொருத்தியிருப்பார்கள். அந்த கதவை திறக்கும் பொழுதும் சாத்தும் பொழுதும் கனகன கனகனன்னு மணி சத்தம் கேட்கும். மணிக்கதவம் தாழ் திறவாய் நாயகனாய் நின்ற நந்தகோபனுடைய கோயில் காப்பானே கொடி தோன்றும் தோரணவாயில் காப்பானே மணிக்கதவம் தாழ் திறவாய். அந்த காவல்காரர் பார்த்தார், அம்மா ஒருவர் ரெண்டு பேரா இருந்தால் திறக்கலாம், ஆனால் நீங்கள் நிறைய பேர் இருக்கிறீர்கள், நீங்கள் உள்ளே சென்று என்ன செய்ய போகுதுன்னு தெரியாது, ஏதாவது ஆபத்து இருக்கிறதா, ஏதாவது கோரிக்கை இருக்கிறதா, ஏதாவது போராட்டமா, ஏதாவது பேரணியா, ஏன் நான் உங்களுக்கு வழிவிட வேண்டும், நீங்கள் யார் என்று கேட்கிறார். மணிக்கதவம் தாழ் திறவாய் ஆயர் சிறுமியரோ. ஐயா, எங்களை பார்த்தால் தெரியவில்லை, நாங்கள்லாம் இடைச்சி வீட்டு பெண் பிள்ளைகள், வலக்கை இடக்கை தெரியாதவர்கள், எங்களுக்கு எதுவுமே அறிவொன்றும் இல்லாத குலம், எங்களுக்கு அறிவே கிடையாது, நாங்கள் நேழுக்கு கூட பள்ளிக்கூடத்திலே ஒதுங்கியது கிடையாது, நாங்கள் படித்தது கிடையாது, ஏழறியோம் எழுத்தறியோம் பாடறியோம் படுப்பறியோம் ஒன்றும் தெரியும். ஆயர் சிறுமியரோம். அம்மா நம்ப முடியாதுமா, கொஞ்ச நாளைக்கு முன்னாலே இப்படித்தான் ஒரு பொண்ணு வந்தா, எங்கள் கண்ணனுக்கு பால் கொடுக்க வந்தாள், கடைசியில் பார்த்தா விஷப்பாலை கொடுத்து அவள் செத்து போயிட்டா, கண்ணன் அவனை கொன்று விட்டான், பூதனைன்னு பேரான், எனவே நாங்கள் நம்ப முடியாது. ஆயர் சிறுமியரோம். ஐயா அவர்கள் வளர்ந்த மங்கையாக வந்தார்கள், நாங்கள் சின்ன பிள்ளைகள் ஐயா. ஆயர் சிறுமியரோ முக்கு அரை பறை. அப்படியா, உங்களை விடலாம் என்று பார்த்தால் கண்ணன் உங்களை விட்டால் எங்களை இயேசுவானே, ஏதாவது ஏற்கனவே அவன் உள்ளே அனுமதிக்கலாம் அனுமதிச்சிட்டு இருக்கிறதா என்று கேட்கிறார்கள். அவர்கள் சொல்லுகிறார்கள், மாயல் மணிவண்ணன் நென்னிலே வாய் நேர்ந்தான் ஆயர் சிறுமியரோ முக்கு அரை பறை மாயல் மணிவண்ணன் நெல் நிலே வாய் நேர்ந்தான். அந்த மாயனாகிய மணிவண்ணன், அந்த கண்ணன் நின்னேலே நேற்றே வாய் நேர்ந்தான். நாளை காலையிலே நீங்கள் வாருங்கள், வந்து கோயில் வாசலிலே காவல்காரர்கள் இருப்பார்கள், நான் சொன்னேன் என்று சொல்லுங்கள் என்று சொல்லுங்கள். மாயல் மணிவண்ணன் நெல் நிலேவாய் நேர்ந்தான்.
அப்படியா? கண்ண பரமாத்மா சொல்லிவிட்டாரா? எங்கள் தலைவன் சொல்லிவிட்டாரா? ரொம்ப சந்தோஷம், அனுப்புகிறோம். ஆனால் இவ்வளவு வெடியற்காலே வந்திருக்கிறீர்களே, நீங்கள்லாம் சின்ன பசங்களா இருக்கீங்க, குளிச்சுட்டு வந்தீங்களா? கண்ணனை பார்க்க வேண்டும் என்றால் சுத்தமாக இருக்க வேண்டாமா? தூய்மையாக இருக்க வேண்டாமா? குளிச்சுட்டு வந்தீங்களா? ஆயர் சிறுமியரோ முக்கு அரை பறை மாயல் மணிவண்ணன் என்னலே வாய் நேர்ந்தான். அம்மா, நீங்கள் குளித்து விட்டு வந்தீர்களா? தூயோமாய் வந்தோம், தூய்மையா வந்திருக்கும். அது மட்டும் சொல்ல அவங்க, ஐயா நாங்கள் கண்ணனை பார்ப்பதற்காக உடம்பையே வருத்தி கொண்டு வந்திருக்கிறோம். நெய்யுண்ணோம் பாலுண்ணோம் நாட்காலே நீராடி மையிட்டு எழுதோம் மலரிட்டு நாம் முடியோம் செய்யாதன செய்யோம். எந்த தப்பும் மனசால சுத்தமாக இருக்கும், கண்ணால சுத்தமாக இருக்கும், யாரையும் பார்க்கறது கிடையாது, யார்கிட்டையும் பேசுறது கிடையாது, எதையும் சாப்பிட்றது கிடையாது. கண்ணனை பார்க்கணும் பார்க்கணும் பார்க்கணும்னு வந்திருக்கிறோம். தூயோமாய் வந்தோம். சரி, என்ன பண்ணுவீங்க கண்ணங்கிட்ட போய்? நீங்க சின்ன பசங்க, என்ன பண்ணுவீங்க? தூயோமாய் வந்தோம். நீங்க சுத்தமா வந்திருக்க சந்தோஷம்தான். எதுக்கு? துயிலெழப்பாடுவான். கண்ணனை எழுப்ப போகிறோம், கண்ணன் எழுந்திருக்கும் அழகை காணப்போகிறோம். கதிரவன் குணதிசை சிகரம் வந்தணைந்த கனையிருள் அகன்றது காலயம் பொழுதாய் மதுவிரிந்தொழுகின மாமலரெல்லாம் வானவர் அரசர்கள் வந்து வந்திண்டி எதி திசை நிறைந்தனர் இவரோடும் புகுந்த இருங்களீரீட்டமும் பிடியொடும் முரசும் அதிதலில் அலைகடல் போன்றுளதெங்கும் அரங்கர் தம்மா பள்ளி எழுந்தருளையே. உத்திஷ்டோத்திஷ்ட கோவிந்த உத்திஷ்ட கருடத்வஜ உத்திஷ்ட கமலாகாந்த தைலோக்கியம் மங்களம் குரு. சுப்பிரபாதம் பாடப் போகிறோம், பள்ளி எழுச்சி பாடப் போகிறோம். தூயோமாய் வந்தோம் துயிலெழப்பாடுவான் வாயால் முன்ன முன்னம் மாற்றாதே அம்மா. ஐயா, கஷ்டப்பட்டு அத்தனை பேரும் வந்திருக்கிறோம். மறுபடியும் நாளைக்கு வா என்று சொன்னால் இத்தனை பேரும் சேர முடியாது. எங்கள் பெரியவர்கள் எங்களை வெளியே அனுப்ப மாட்டார்கள். ஆகையினாலே நீ அடிக்கடி பேச்சை மாற்றாதே, உள்ளே விடு. வாயால் முன்ன முன்னம் மாற்றாதே அம்மா, நீ நேய நிலை கதவும் நீ கேளோரெம்பாவாய். நேய நிலை கதவம், பெரிய கதவு, எங்களால் திறக்க முடியாது. அந்த கதவு கூட கண்ணன் மேல ஆசையால ஒட்டிக்கிட்டு இருக்கான். நேய நிலை கதவும் நீ கேளோரெம்பாவாய். ஆகையினாலே கோயில் காப்பானே, வாயில் காப்பானே, தூயமாய் வந்தோம் துயிலெழப் பாடுவான் நேய நிலை கதவும் நீ கேளோரெம்பாவாய்.
கதவை திற என்று சொல்லி முறைப்படி கண்ணனை அடைவதற்காக கோயில் காப்பாளன் வாயில் காப்பாளனை வேண்டுகிறார்கள். இப்படியாக 16வது பாடல் வாயில் காப்பாளை எழுப்பதாக முடிகிறது. உள்ளே சென்று யார் யாரை எழுப்புகிறார்கள் என்று தொடர்ந்து பார்க்க இருக்கிறோம். நன்றி, வணக்கம்.